எல்லாருக்கும் வணக்கம். மாவிலை தோரணத்துக்கு தேவையான சாமந்தி பூ க்ரோஷெட்டில் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மேஜிக்கல் ரிங்கில் ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். மேஜிக்கல் ரிங் போட்டுட்டு ஒரு சிங்கிள் க்ரோஷே போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இதில் நம்ம சிங்கிள் க்ரோஷே ஆறு போட்டுக்கலாம். இப்போ ஆறு சிங்கிள் க்ரோஷே போட்டிருக்கோம். இதை நம்ம நல்லா இறுக்கிட்டு ஃபஸ்ட்டு போட்ட சிங்கிள் க்ரோஷேவோட ஃபஸ்ட்டு ரிங்கில் ஸ்லிப் not போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு செயின் போட்டுட்டு மறுபடியும் இந்த ஆறு சிங்கிள் க்ரோஷே போட்டோம் இல்லைங்களா, இதில் ஒவ்வொரு ஸ்டிச்சிலையும் ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷே போடணும். இந்த சிங்கிள் க்ரோஷே போடும்போது இது ஃபுல்லாக இருக்கிறதுல போடாமல் இங்கே மேலே உள்ள இந்த ஸ்டிச்சில் இருந்து தான் போடணும். இந்த ஸ்டிச்சு இந்த ஸ்டிச்சு இங்கே. ஏன்னா அப்போ தான் நம்ம இதுக்கு மேலே பூ போடும்போது உங்களுக்கு அது புரியும் ஏன் விட்டுருக்கோம் இந்த மாதிரி அப்படின்னு. ஸோ என்ன பண்ணலாம், இந்த இடத்துல அதாவது ஒரு பின்னல் மாதிரி வர இதில் இந்த அவுட்டர் ஸ்டிச்சில் இருந்து நம்ம சிங்கிள் க்ரோஷே போட்டுக்கலாம். இப்போது ஆறு சிங்கிள் க்ரோஷேல ஒவ்வொன்றுத்துலேயும் ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷே போட்டு இந்த லைன் முடிஞ்சிடுச்சு. இப்போ நீங்கள் கொஞ்சம் டீப்பாக நோட் பண்ணிங்கன்னா தெரியும், இந்த ஃபஸ்ட்டு போட்டு அந்த ஆறு சிங்கிள் க்ரோஷேவோட ஒரு நூலில் விட்டுட்டு நம்ம இன்னொரு நூலில் போட்டதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதோ இந்த நூல் வந்து மேலே விசிபிளாக இருக்கும். ஏன்னா நம்ம சாமந்தி பூ போடும்போது இந்த நூலில் தான் நம்ம போட போகிறோம், அதுக்காக தான் இந்த மாதிரி போட்டிருக்கோம். இப்போ இந்த பன்னெண்டு க்ரோஷே முடிஞ்சிச்சு. இதனால் என்ன பண்ணுறோம், இதை ஃபஸ்ட்டு போட்ட அந்த செயினோட ஸ்லிப் not போட்டுக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட்டு அகெயின் ஒரு செயின் போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போது இங்கே போட்டிருக்க பன்னெண்டு சிங்கிள் க்ரோஷேல இதை வந்து டெவலப் பண்ண போகிறோம். இதை டெவலப் பண்ணுறதுனால என்ன பண்ணலாம், இப்போது ஒரு செயினுக்குள்ளே ஒரு சிங்கிள் க்ரோஷே, இன்னொன்றுத்துக்குள்ளே ரெண்டு, அதே மாதிரி ஒன்று அடுத்தது ரெண்டு, இது மாதிரி டெவலப் பண்ணிக்கலாம். அடுத்த ரோ, அதாவது ரோ த்ரீக்கு இதுவும் அதே மாதிரி தான். மேலே தெரிகிற இந்த நூலை விட்டுருங்க, கீழே இருக்கிற நூலில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதில் ஒன்று போட்டிருக்கேன், அடுத்ததுக்கு ரெண்டு சிங்கிள் க்ரோஷே போட போகிறோம். அகெயின் இதில் ஒரு சிங்கிள் க்ரோஷே, அடுத்ததில் ரெண்டு முடிஞ்சிருக்கு. இதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண அந்த செயினோட ஸ்லிப் not போட்டுக்கலாம். ஒரு செயினுக்குள்ளே ஒரு ஒரு ஸ்டிச்சஸ் சிங்கிள் க்ரோஷே, ஒரு செயின் ரெண்டு செயின், ரெண்டுத்தில் ஒன்று ஒன்று, அடுத்ததில் ரெண்டு, அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டுத்தில் ஒன்று ஒன்று, அடுத்ததில் ரெண்டு. அதுக்கு ஃபஸ்ட்டு இதில் ஒரு சிங்கிள் க்ரோஷே, ஒன்று, அடுத்ததில் ரெண்டு சிங்கிள் க்ரோஷே சேம் ஸ்டிச்சில் போட போகிறோம். இதே மாதிரி இந்த ரோவை நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரோ ஃபோர் முடிஞ்சிருக்கு. இதுவும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு போட்ட இந்த செயினில் ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நமக்கு நம் சாமந்தி பூ நம்ம எந்த அளவுக்கு போடணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த சைஸ் வந்து நம்ம டிசைட் பண்ணுறது தான். ஏன்னா ஸோ இது இந்த சைஸில் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு அடுத்து என்ன ப்ரொசீஜர்னு பார்க்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை வந்து நம்ம இதுக்கப்புறம் குறைச்சிட்டே வர போகிறோம். அதனால் என்ன பண்ணலாம், இப்போ இங்கே போட்டிருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு சிங்கிள் க்ரோஷே ஃபுல்லாகவே போட்டுட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு செயினில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்துக்குமே ஒரு சிங்கிள் க்ரோஷே போட்டு வர போகிறோம். எல்லாமே சேம் தான். இந்த பேக்கில் இருக்கிற அந்த த்ரெட்டு யான் வழியாக எடுத்து தான் சிங்கிள் க்ரோஷே போட போகிறோம். அது ஒரு ஸ்லிப்ஸ்னா ஸ்லிப் ஸ்டிச் போட்டு முடிச்சுட்டு அகெயின் ஒரு செயின் போட்டு மறுபடியும் ஒரு ரோ சிங்கிள் க்ரோஷே, எல்லா செயின்லேயும் ஒவ்வொரு சிங்கிள் க்ரோஷே போட்டு வர போகிறோம். இப்போது இந்த ரோ முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இது மாதிரி கொஞ்சம் கூட மாதிரி நமக்கு வந்திருக்கும். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், இன்னுமே குறைச்சிக்கிட்டு வர போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ரெண்டு ஸ்டிச்சஸை சேர்த்து ஒரு ஸ்டிச் போட்டுக்க போகிறோம். இது வந்து சிங்கிள் பாப்கார்ன் ஸ்டிச் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த ஸ்டிச்சில் ஒரே ஒரு சிங்கிள் க்ரோஷே. இதே மாதிரி ரெண்டு சிங்கிள் ஸ்டிச்சை சேர்த்து ஒரு பாப்கார்ன் ஸ்டிச், அடுத்தது ஒரு சிங்கிள் க்ரோஷே. இப்போ இந்த ரோ முடிஞ்சிடுச்சு. இந்த ரோ முடிஞ்ச உடனே நம்மளோட அவுட்லுக் இப்படி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வர மாதிரி இருக்கும். அகெயின் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இந்த லாஸ்ட் ரோ என்ன பண்ணமோ சேம் ஸ்டிச்சஸை இந்த ரோலையும் ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போது நம்ம சாமந்தி பூக்கு பேஸ் ரெடி பண்ணிட்டோம். இது வரைக்கும் நம்ம இது ஃபுல்லாகவே வந்து அந்த மேலே போட்டிருந்தோம் பாருங்கள், அந்த மேலே நூல் மட்டும் எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா தெரியும். லைனாக இந்த மாதிரி ஒரு லைன் போட்ட மாதிரி தெரியும். இங்கே ஒரு லைன், இங்கே ஒரு லைன், இங்கே ஒரு லைன். இதுக்கு அடுத்தது எல்லாமே வந்து நான் வழக்கமாக நம்ம எப்படி க்ரோஷே பண்ணுவோமோ அதே மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ எனக்கு வந்து இந்த அளவுக்கு கா பூவோட காம்பு இருந்தால் போதும், அதனால் நான் வந்து இந்த அளவுக்கு நிறுத்தியிருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட டெவலப் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து எனக்கு எத்தனை செயின்ஸ் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு செயின்ஸ் வந்தது. இதில் இந்த ரோல இருந்து இந்த குறைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து அந்த பாப்கார்ன் ஸ்டிச்சஸ் சிங்கிள் க்ரோஷேல பாப்கார்ன் ஸ்டிச்சஸ் போட்டேன். அதுக்கப்புறம் உள்ள இதுலேருந்து இது ஃபுல்லாக, அதாவது இது ஒன்று ரெண்டு மூணு மூணு லைனுக்கு உண்டான எல்லாமே வந்து சிங்கிள் க்ரோஷே தான் போட்டிருக்கேன். இது நம்மளோட சாமந்தி பூக்கான பேஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த பூவோட பெட்டல்ஸ்க்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த எல்லோ கலரோ இல்லை உங்களுக்கு ஆரஞ்சு கலர் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆரஞ்சு கலரோ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இல்லை வந்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கலாம். இப்போது இந்த லைன் லாஸ்ட்டாக நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த நூலில் தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். பெட்டலுக்கு என்ன ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு நூலில் சிம்பிள் தான், நாலு செயின்ஸ் போட்டுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு செயின்ஸ் போட்டுட்டு இதில் மூணாவது செயினில் ரெண்டு சிங்கிள் க்ரோஷே, ஒன்று ரெண்டு, ரெண்டு சிங்கிள் க்ரோஷே போட்டுட்டு அடுத்தது செகண்ட் செயினில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போது எந்த நூலில் நம்ம ஸ்டார்ட் பண்ணமோ அதே சேமில் போயிட்டு நம்ம ஒரு ஸ்லிப் ஸ்டிச் ஒன்று போட்டுற வேண்டியது தான். ஸோ இவ்வளோ தான் நம்மளோட பெட்டல்ஸ். இதையே தான் நம்ம இது ஃபுல்லாக போட்டு வர போகிறோம். இப்போ நெக்ஸ்ட்டுக்குள்ளே ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டு நாலு செயின்ஸ், ஒன்று ரெண்டு மூணு நாலு செயின் போட்டாச்சு. அடுத்து மூணாவது செயினில் ரெண்டு சிங்கிள் க்ரோஷே போட போகிறோம். அடுத்து ரெண்டாவது செயினில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச்சு. அடுத்தது எங்கே எந்த இடத்துல ஆரம்பித்தோமோ அந்த இடத்துலையே ஒரு ஸ்லிப் not. இதே மாதிரி நம்ம இந்த ரோ ஃபுல்லாக முடிக்கணும். இப்போ இது செகண்ட் ரோ முடிஞ்சிருக்கு. இந்த செகண்ட் ரோவோட ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்லிப் not ஒன்று போட்டுக்கலாம். ஸ்லிப் நாட்டும் ஒரு செயினும் போட்டுட்டு அடுத்த ரோ, இதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட்டு ரோவில் இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் ரோ, அதுக்கு முன்னாடி இருந்த ரோ. இப்போது என்ன பண்ண போகிறோம், அடுத்த ரோ. அடுத்த ரோ வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரவுண்டு இங்கே பார்த்தீங்கனாலே மேலே லைன் மாதிரி தெரியும், அந்த லைனில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு செயின் போட்டுட்டு நல்லா இறுக்கமாக பிடிச்சிட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் ஸ்டிச்சஸ் தான். இப்போ பூ வந்து முடிச்சாச்சு பாருங்க. இதில் இந்த பூ வந்து கொஞ்சம் பஃப்னு தெரியறதுக்காக நம்ம இந்த பின்னாடி க்ரீனில் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதில் வந்து பஞ்சு அடைச்சி வச்சுருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இது எதுக்காக அப்படின்னு கேட்டால், நம்ம தோரணம் கட்டும்போது கொஞ்ச நாள் ஆக ஆக இந்த நூலெல்லாம் கொஞ்சம் தளர்ந்து போயிட்டு பூ கொஞ்சம் தளர்வாக தெரியும். அது தெரியாமல் இருக்கிறதுக்காக இது பூ வந்து கொஞ்சம் பஃப்னே தெரியறதுக்காக இந்த மாதிரி நம்ம காட்டனை அடைச்சி வச்சுருக்கோம்.
இப்போது இது வந்து நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்னா நாலு செயின் போட்டு அதுக்கப்புறம் ரெண்டு சிங்கிள் செயின் போட்டு ஒவ்வொரு இதுலேயும் இதழுக்கும் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இது மாதிரியும் நம்ம போடலாம். இன்னொரு மாடல் இருக்குது, இந்த மாடல் மாதிரியும் போடலாம். இது வந்து வெறுமனே நாலு செயின் மட்டுமே போட்டிருக்கோம். சிங்கிள் செயின் சிங்கிள் க்ரோஷெட் எதுலேயுமே போடலை, வெறும் நாலு செயின் மட்டுமே போட்டிருக்கோம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் எதுவுமே இருக்காது, பார்க்குறதுக்கு சேமாக தான் தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.